Welcome back to Kairali Ulakkam. இன்றைக்கி என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தா ஒரு சிம்பிள் கொழுக்கட்டை. அதுக்கு வந்து அரிசி மாவு ஒரு 2 கப்பு, கொஞ்சம் உப்பு, ஒரு 5-6 ஸ்பூன் சுகர், சீனி சேர்த்திட்டு சுடு தண்ணி ஊற்றி குழச்சிக்கணும். இந்த ரெசிபி செய்யும்போது பிள்ளைகளோட ஞாபகம் தான் வரும். ஸ்கூல் சமயத்தில், ஸ்கூல் படிக்கிற காலத்தில் பிள்ளைங்க ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது செய்கிற ஒரு ரெசிபி, சிம்பிளான ரெசிபி. ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது நல்ல பசியோடு வருவாங்கல்ல, காலையில் சாப்பிட்டுட்டு மத்தியானம் எதையோ ஒன்று சாப்பிட்டுட்டு சாயந்தரம் டயர்டாக வரும்போது செய்து கொடுக்குற ஒரு ரெசிபி. இது வந்து வறுத்த அரிசி பொடி. அதில் வந்து இத்தனை ஐட்டத்தை சேர்க்கணும். தேங்காய், அதில் வந்து சீரகமும் ஏலக்காவும் போட்டு க்ரஷ் பண்ணி இந்த மாவு கூட மிக்ஸ் பண்ணி அப்புறம் இதை வந்து ஒரு பொடி பிடிச்சி ஆவியில் வேக வைக்கிறது. சுடுதண்ணி ஊற்றி குழைக்கும் போதே அதோட கன்சிஸ்டன்சி எப்படி ஆகும்னா பாதி வெந்துடும். சுடுதண்ணி ஊற்றும் போதே வறுத்த அரிசி பொடி, அதில் சுடுதண்ணி ஊற்றும் போது பாதி வெந்துடும். அதுக்கப்புறமேல வந்து நம்ம ஆவியில் வேக வைக்கிறோம். அப்போ நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல ஒரு சுவாதேறிய ஒரு டிஷ்ஷு. இப்போ வந்து கேரளாவில் வந்து டீனேஜ் பாய்ஸஸே பாதிக்கு மேலே பிள்ளைங்க எல்லாம் கனடா, யூகே, ஆஸ்திரேலியா இந்த மாதிரி பெரிய பெரிய கண்ட்ரிக்கு போயிட்டாங்க. ஏன்னா வெளியில் படிச்சுட்டு அங்கேயே வேலையும் செஞ்சுட்டு அங்கே செட்டில் ஆகிறதுக்கு தான் பிள்ளைகளுக்கு இஷ்டம். கேரளா ஸ்டைலில் ஒரு ஃபாரின் ஸ்டைலில் தான் கேரளா இருக்குது. ஒரு எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடியே கேரளா பீப்புள் கல்ஃபோட பயங்கர லிங்க் ஆகி தான் இருப்பாங்க. வீட்டில் ஒரு ஆளாவதும் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆளாவதும் கல்ஃபில் இருப்பாங்க. அப்புறம் வந்து இப்போ கல்ஃபெல்லாம் போயிட்டு இப்போ மற்ற கண்ட்ரிக்கு போயிட்டாங்க. டீனேஜ் பாய்ஸஸே பாதிக்கு மேலே +2 முடிச்சுட்டு எல்லாரும் IELTSன்னு ஒரு எக்ஸாம் இருக்கும்ல, லாங்குவேஜ் படிக்கிற மாதிரி, லாங்குவேஜ் ஜெர்மன் லாங்குவேஜ் படிச்சுட்டு அந்த மாதிரி போக வேண்டியவங்க எல்லாரும் போயிட்டாங்க. இன்ஜினியர்ஸ்னால கேரளாவே வழிஞ்சு ஒழுகுது. இப்போ கல்ஃப் கண்ட்ரிஸ் எல்லாம் போயிருச்சு. இப்போ எல்லாம் பெரிய பெரிய கான்டினென்ட்டுக்கு தான் எல்லாரும் போகிறது. அங்கே போய் படிச்சுட்டு வேலை செஞ்சுட்டு வீட்டை காப்பாற்றுவாங்க. அப்புறம் ரெண்டாவது வீட்டை காப்பாற்றணும்னா வீட்டு மக்களே நல்ல கோடீஸ்வரராக இருக்கிறாங்க. அவங்க போகணும்னு அவசியம் இல்லை. ஆனால் பிள்ளைகளுக்கு லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படின்னா ஃபாரின் கண்ட்ரீஸில் போய் படித்து அங்கே ஒரு வேலையை வாங்கிட்டு அங்கேயே செட்டில் ஆகிறது தான் பிள்ளைகளுக்கு இப்போ பிடிச்சிருக்குது. அந்த மாதிரி வாழ்க்கை மாறிடுச்சு. மிச்ச மாவை வந்து நான் இலையில பரத்தி இது பண்ணேன். அதுவும் ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி ஸ்நாக்ஸு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரிச்சாகவும் இருக்கும், செலவும் கம்மி, நல்ல ஃபுட்டு தானே. செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.